ஹாய் காய்ஸ், இது நம்ம சேனல் Ambi Talks. இன்னைக்கு வீடியோ ஒரு சூப்பர்வான கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இன்ன பக்கத்தில் வந்து ஒரு சில ஐட்டம்ஸ், அதாவது ஒரு 35 பொருள் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானது வாங்கியிருக்கோம். ஸோ இதை எல்லாமே வந்துட்டு அப்படியே பார்த்தீங்களா பில்லோட கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம வீட்டு வாசல்லே வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ வெயில் அடிக்குது. வெயிலில் போய், வெயிலன்னு இல்லை, வெளியில் போகவே பயமாக இருக்குது. காலையில் 9 மணிக்கெல்லாம் இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆயிடுது. அதுவும் 11 மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் வெயில் அவ்வளோ வந்து ஹீட்டாக அடிக்குது. ஸோ அதனாலே வந்துட்டு எனக்கு வெளில போக பயந்துக்கிட்டு இந்த தடவை திங்ஸ் எல்லாமே வந்து எப்போவும் நம்ம மார்க்கெட்டில் என் குட்டி குட்டி கடைகளில் தான் போய் வாங்குவோம். பட் இந்த தடவை ஓகே ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 35 ஐட்டம்ஸ் வந்து வாங்கிட்டேன், க்ராசரி திங்ஸு. ஸோ அது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்த்து பார்த்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. புதுசாக பார்க்குறவங்க வந்து சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ எண்டு வரை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ ஒரு ரெக்கமெண்டேஷனோ இல்லை பெய்டு ப்ரமோஷன் வீடியோவோ கிடையாது. போலாம் ரைட்.
இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், வாவ் இந்த ஒரு சூப்பர் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரே ஒரு தடவை ஃப்ளிப்கார்ட்டில் கொஞ்சம் ஆயில் இது மட்டும் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ நம்ம கடையை கம்பேர் பண்ணல ஒரு சில ஐட்டங்கள் இதில் ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு இந்த தடவை திங்ஸ் கொடுக்கையில வந்துட்டு அந்த டெலிவரி பண்ணுறவங்க வந்து எனக்கு ஒரு ட்ரிக் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 ருபீஸ்க்கு நம்ம வந்து திங்ஸ் வாங்கணும். இப்போ வந்து நம்ம 3000 நியர் 4000 வரைக்கும் வாங்கியிருக்கோம். பட் மொத்தமாக ஒரே கார்ட்டில் போட்டு நம்ம வாங்கியிருக்கோம். பட் அந்த மாதிரி இல்லாமல் 1000 1000 நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த ஒயிட் சுகர் அண்ட் வந்துட்டு ஜாங்கிரி, அந்த சாரி நாட்டு சர்க்கரை ப்ரௌன் சுகர் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து ஏதாவது ஒன்று நம்ம ஆப்ஷன் வந்து கேட்குறாங்க. ஸோ அதில் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 1 ருபிக்கு ஒரு பேக்கெட் கிடைக்குது. ஸோ அதனால நீங்கள் அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இப்போ நம்ம 3000 ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கோம். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 3 பேக்கெட் வந்து வாங்கிக்கலாம். பட் நம்மளுக்கு தெரியலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பண்ணலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆயில் பற்றி சொல்லிடலாம். ஆயில் வந்துட்டு Mister Gold groundnut oil. So நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றனால இது வந்துட்டு 1 kg வாங்கினாலே நம்மளுக்கு வந்துட்டு, இப்போ நான் எப்பவும் வந்துட்டு க்ராசரி திங்ஸ் வாங்குவேன். ஸோ அதோட கொஞ்சம் பில்லும் வந்து நான் வச்சு பார்த்தேன். ஸோ எப்போவுமே திங்ஸ் வாங்கிட்டு நான் பில்லை வந்து தூக்கி போட மாட்டேன். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்துட்டு ஓகே அந்த ரேட்டுக்கு இந்த ரேட் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நம்ம எப்போவுமே கடலெண்ணெய் வந்துட்டு 1 லிட்டரு வந்துட்டு 200, 210, ஸோ அந்த ரேஞ்சில் தான் வந்து நம்ம வாங்குவோம். ஸோ ஷாப்பில் போய் அந்த எண்ணெய் கடை இருக்கும்ல, செக்கு எண்ணெய் ஆட்டுவாங்க. ஸோ அந்த கடையில் வாங்கிலாம் அந்த ரேட்டுக்கு வரும். 5 லிட்டர் இப்போ நம்ம 200 ருபீஸ் வச்சா கூட 5 லிட்டர் அப்படின்னா நம்மளுக்கு 1000 ருபீஸ் வந்து வந்துடும். பட் நான் இதை வந்துட்டு 931 ருபீஸ், அப்போ ஒரு 70 ருபீஸ் வந்து நம்மளுக்கு சேவ் ஆயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஆயில் தான் பார்த்தேன். அண்ட் மிஸ்டர் கோல்ட் நல்ல பிராண்டு தான். ஸோ பிராண்டடாக வாங்குனதும் அதுவும் ரேட்டு கம்மி அப்படின்றப்போ ஃபர்ஸ்ட் சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது எனக்கு ஆயில் வாங்கினதும். இன் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது என்ன அப்படின்னா சோயா சங்க்ஸ். ஃப்ளிப்கார்ட் கிராசரின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க பிராண்ட், ஸோ ஃப்ளிப்கார்ட்டோட பிராண்ட்லேயே வந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ கிளாசிக்னு சொல்லிட்டு அவங்க பிராண்ட் நேம் போட்டிருக்காங்க. ஸோ இதில் வாங்கினோம் அப்படின்னா நம்ம நார்மல் ரேட்டை விட கம்மியாக தான் இருக்குது. ஸோ வாங்கின எல்லா ஐட்டம்ஸையும் மேக்ஸிமம் வந்துட்டு நான் பார்த்து வாங்கின எல்லாமே வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டோட பிராண்டில் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அமௌண்ட் வந்து சேவ் ஆகுது. ஸோ அதனால தான் இந்த தடவை அந்த மாதிரி வாங்கினேன். 113 ரூபாய்க்கு வந்து 1 kg soya chunks வந்து வாங்கியிருக்கேன். அண்ட் MRP rate வந்து இதில் கூட தான் போட்டிருக்கு, 300 ருபீஸ் போட்டிருக்கு. பட் நம்ம வந்துட்டு 113 ருபீஸ்க்கு வந்து இது வாங்கியிருக்கோம். ஸோ இதுவும் வந்து எனக்கு சேவிங்காக தான் தெரியுது. ஓகே, சேவ் பண்ணி நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லேடிஸ்க்கு நாப்கின். ஸோ நாப்கினும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 40 பேட்ஸ் இருக்குது. பேக்கிங் பார்த்தீங்களா சூப்பராக வந்து நம்மளுக்கு கவர் எல்லாம் பேக் பண்ணி அழகாக கொடுத்துருந்தாங்க. அண்ட் இதுவுமே வந்துட்டு 40 பேட்ஸ் XL size, அது வந்துட்டு 165 ருபீஸ்க்கு வந்துட்டு நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு டெலிவரி சார்ஜ் வந்துட்டு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே ஃப்ரீ. ஸோ அது என்ன அமௌண்ட்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு மேலே வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு டெலிவரி சார்ஜ் வந்து ஃப்ரீ தான். ஸோ நிறைய ஐட்டம்ஸ் வாங்கினோம் அப்படின்னா நம்ம வீட்டு வாசலே வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்போ ஓகே தான். ஸோ இது வந்துட்டு அண்ட் இப்போ நான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு லிங்க்கும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து தம்பிக்காக வந்துட்டு மன்னா கோ கிரைன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மன்னா ஹெல்த் மிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இது வந்துட்டு மில்கில் ஆட் பண்ணி குடிக்கிறது, இது சாக்லேட் ஃப்ளேவர். ஸோ இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதை ட்ரை பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து 178 ருபீஸ். ஓ, இது எப்படின்னு தெரியல, கடையில் எவ்வளோ ரேட்டுன்னு தான் எனக்கு தெரியலை. ஸோ 178 ருபீஸ்க்கு வந்து நம்ம இது வந்து வாங்கியிருக்கோம். 10 ருபீஸ்க்கும் கம்மியாக தான் ப்ரெஷ்ஷோட ப்ரைஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஓவராலாக அந்த 6 பீஸுமே வந்துட்டு 50 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம். ரேட் வந்துட்டு இப்போ நம்ம செப்பரேட்டாக வாங்கினோம், அது இதுவும் ப்ரஷ்ஷுமே வந்து நான் ஃப்ளிப்கார்ட் அந்த ஸ்மார்ட் பையில் தான் வந்து வாங்கியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பேஸ்ட் வந்துட்டு ஃபேமிலி சேவர் பேக்கு, இது வந்து டாபரில் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு நம்மளுக்கு 2 பீஸ் வந்து இருக்குது. ஒரு பீஸ் வந்துட்டு 175 கிராம். ஸோ 2 பீஸ் சேர்த்தே வந்துட்டு நம்ம 103 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம். பாப்கார்ன்ஸ், ஆக்டிவ் 2 பாப்கார்ன்ஸ் இருக்குல்ல, பட்டர் பாப்கார்ன். ஸோ இது வந்து 2 பேக்கெட் வந்து வாங்கினேன். ஸோ எல்லாமே சிங்கிளாக நம்ம ஆட் பண்ணும்போது ஆக்சுவலி வந்துட்டு இப்போ நம்ம ஒரு ப்ராடக்டை வந்துட்டு 2 குவான்டிட்டி வந்து 2 போகிறோம் அப்படின்றப்போ இது நம்ம கவுண்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸாக தான் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ இது 1, இது 2 அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு ரிசீவ் பண்ணையில கவுண்ட் பண்ணி நம்ம செக் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ 35 ருபீஸ் ஆக்சுவலி, பட் நம்ம வாங்கினது வந்துட்டு 33 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்து 33 and 33 rupees. So இந்த சம்மருக்கு வீட்டில் ஸ்நாக், தம்பி வீட்டில் இருக்காரு அப்படின்னால நம்ம ஏதாவது ஸ்நாக் பண்ணணுமே அப்படின்னால இது வந்து வாங்கினேன்.
அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ரவா. ரவா வந்து பேசிக்காகவே ரேட் கம்மி தான். 1 kg 57 ருபீஸ்க்கு வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இந்த நெக்ஸ்ட் வந்துட்டு இது வீட் ரவா. ஸோ வீட் வந்துட்டு உடச்சி உடச்சி ரவாவா கிடைக்கும்ல, புரோக்கன் வீட் ரவா. ஸோ இதுவும் வந்துட்டு ரேட் கம்மி தான். ஹாஃப் கேஜி வந்துட்டு 28 ருபீஸ். ஸோ நார்மல் ரவா ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ அது 1 kg வந்து நம்ம 50 சம்திங் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து 28 ருபீஸ்க்கு வந்து இது வாங்கியிருக்கோம். ஸோ எல்லாமே நான் இப்போ வாங்கின எல்லா திங்ஸுமே நான் சொன்ன மாதிரி ஃப்ளிப்கார்ட் அந்த க்ராசரியில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் இது வந்துட்டு பேசன் மாவு, கடலை மாவுன்னு சொல்லுவோம்ல. ஸோ இது வந்துட்டு ஹாஃப் கேஜி வந்து 47 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கேன். அண்ட் இது வந்துட்டு கடையில் என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோமா, 58 ருபீஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்மளுக்கு 47 ருபீஸ்க்கு வந்து நம்ம இப்போ அந்த பேசன் மாவு வந்து வாங்கியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு மேகி. ஸோ மேகி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதே பிராண்ட்லேயே வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ மேகியோட ப்ரைஸ் வந்துட்டு மேகி வந்து 400 கிராம் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து வீட் பாஸ்தா. ஸோ பாஸ்தா வந்துட்டு இதுவும் 400 கிராம் வந்து இருக்குது. இதுவும் வந்துட்டு 44 ருபீஸ் வாங்கியிருக்கோம். பட் இதில் வந்து ரெண்டுலேயுமே வந்து I think மசால் வந்து இருக்காது. ஸோ அந்த ஆட் பண்ணுவோம்ல மேகி அண்ட் பாஸ்தா ப்ரிப்பரேஷனுக்கு வந்து மசால் ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த மசால் வந்து இதில் இருக்கான்னு தெரியலை. I think நான் லாஸ்ட் டைம் வந்து இந்த மேகி யூஸ் பண்ணப்ப இல்லை. ஸோ அதனால மேபி ரேட் கம்மியாக என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் வந்துட்டு 5 kg வந்து ஆட்டா வாங்கியிருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸும், அதாவது நம்ம கோதுமை மாவு 1 kgயை வந்துட்டு நம்ம எவ்வளோக்கு வாங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 kg வந்து 63 ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி வந்துட்டு இதே பில்ஸ்பெரி வந்துட்டு பிராண்ட் வந்து 70 ருபீஸ் I think, சரியாக தெரியல. பட் ஆல்ரெடி ஆஷீர்வாத் வந்துட்டு 63 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து 5 kg வந்து நம்ம எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 kg வந்து நம்மளுக்கு 50 ருபீஸ் போட்டு நம்ம வந்து 5 kg 250 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கோம். ஸோ பில்ஸ்பெரி சூப்பராக தான் இருக்கும். சப்பாத்தி வந்து இதில் நல்லா சாஃப்டாக வரும், பூரியும் நல்லா வரும். ஸோ அதனால் இந்த பிராண்டே செலக்ட் பண்ணேன். இந்த ஆஷீர்வாதுமே வந்துட்டு 5 kgக்கு வந்து போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் நான் இதை வந்து வாங்கிட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ஃப்ளிப்கார்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 kg வந்து ஆட்டா போட்டிருந்தாங்க. பட் 10 kg வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னால ஓகே வேறு பிராண்டில் நம்ம வாங்கிடலாம்னு சொல்லிட்டு இதில் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதுவும் வந்துட்டு நமக்கு சேவர் தான். ஸோ நம்ம தனியாக ஒரு பேக்கெட்டாக வாங்கினோம் அப்படின்னா 65 ருபீஸ் 68 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதை கம்பேர் பண்ணல 50 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றனால இது வந்து நம்மளுக்கு சூப்பர் சேவர் தான். இந்த அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு அடுத்து இது வந்து 5 kg வந்து இட்லி அரிசி. ஸோ ஆல்ரெடி வந்து நான் இட்லி அரிசி நம்ம வீட்டில் வந்து வாங்கியிருக்கேன்.
ஸோ 225 ருபீஸ்க்கு வந்து 5 kg வாங்கியிருக்கோம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே 225 ருபீஸ்க்கு தான் இது வாங்கியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு பிஸ்கட்ஸ் 1 2 3 4 5 5 வந்து ஃபுல்லாக இவ்வளோ பெரிய பேக் வந்துட்டு நம்மளுக்கு 5 பீசஸாக வந்து கொடுத்துருக்காங்க. சன்ஃபீஸ்ட் மேரி லைட் அப்படிங்கிற இந்த பிஸ்கட் வந்துட்டு இது வந்து 1 kg actually. So 1 kg வந்துட்டு நம்ம 96 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதுவுமே வந்து நம்ம நிறைய சேவ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து உரத்தால். ஸோ உரத்தால் அப்படின்றப்போ இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா 1 kg வந்துட்டு, அதாவது 3 kg நான் 430 மந்த்லி வந்து நான் 3 kg வந்து வாங்குவேன். ஸோ 1 கிலோ வந்துட்டு எவ்வளோ வருது? ஸோ 1 kg வந்துட்டு 145 ருபீஸ் அண்ட் 150 அந்த ரேஞ்சில் தான் வந்து எப்போவுமே இந்த உரத்தால் வந்து நான் வாங்குவேன். ஸோ 5 kg வந்துட்டு நம்ம உரத்தால் வந்து தனித்தனியாக வாங்கியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கல நம்மளுக்கு 1 kg வந்து எவ்வளோ போட்டு, ஒரு சில கடைகள் வந்து 150 ருபீஸ் போடுவாங்க உரத்தால். ஸோ அப்படி பார்க்கல நம்ம வந்து ஒரு 7 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணி 5 பேக்கெட்ஸாக வந்து தனித்தனியாக வாங்கியிருக்கோம். அண்ட் 5 kgயாகவே வந்து இருக்குது. பட் அதை கம்பேர் பண்ணல நான் இது வந்து கொஞ்சம் நம்ம தனித்தனியாக வாங்கினோம் அப்படின்னா ரேட் வந்து குறைஞ்சிருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு இப்படி வாங்கியாச்சு. இந்த அதுக்கப்புறம் இது வந்து மைதா மாவு. ஸோ மைதா மாவு ஆக்சுவலி நான் வாங்க மாட்டேன். ஸோ வீட்டில் ஏதாவது நம்ம ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னா மைதா கம்பல்சரி தேவைப்படும். ஸோ ஏதாவது ஒரு இதுக்கு தேவைப்படும் அப்படின்னால இது வந்துட்டு 1 kg 49 rupees. So கடைகளையும் அந்த ரேஞ்ச் தான், ஒரு 55 60 ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்து மைதா வந்து கிடைக்கும். ஸோ 1 kg 49 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு டீ. ஸோ டீயும் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட் அந்த பிராண்டில் தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ டீயோட ரேட்லாம் ரொம்ப ஷாக்கிங். 1 kg வந்துட்டு நம்ம 166 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம். ஸோ டீ ஆக்சுவலி இதோட MRP price வந்துட்டு 470 ருபீஸ்க்கு வந்து போட்டிருக்காங்க. பட் இது வந்து நல்ல ஆஃபரில் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட பிராண்ட் நேம் வந்து கட்டக் டீ அப்படின்னு போட்டிருக்கு. அண்ட் லாஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணோம். ஸோ டீ சூப்பராக இருக்குது அப்படின்னால தான் இந்த பிராண்ட் திரும்ப நான் வாங்கியிருக்கேன். இந்த ரேட்டும் 166 ருபீஸ் அப்படின்றப்போ இவ்வளோ கம்மியான காசுக்கு நியர் ஒரு 4 months வந்துட்டு இந்த 1 kg tea தூள் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால ஓகேன்ற மாதிரி வாங்கி வச்சியாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபெனுக்ரிக். ஃபெனுக்ரிக்கும் வந்துட்டு நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னா 200 கிராம் வந்து வாங்கினேன். ஸோ இப்போ 200 கிராம் வந்து 23 ருபீஸ் வந்து இது வாங்கியிருக்கோம். அண்ட் மித்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னால அவ்வளோவா வாங்கலை. அண்ட் அடுத்து வந்து மஸ்டர்ட் கடுகு. ஸோ கடுகு வந்துட்டு 15 ருபீஸ். ஸோ இதுவும் வந்துட்டு 100 கிராம். ஸோ இதில் வந்து ஆனால் உரத்தால் வந்து மிக்ஸ் இல்லாமல் பிளெயின் கடுகு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம 15 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து மூங் தால் 136 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம். இந்த கடையில் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் கேஜி வந்து 70 ருபீஸ் வாங்கினேன். அப்போ 70 + 70 1 kg வந்துட்டு 140 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம்ல. பட் இது வந்துட்டு நம்ம ஒரு 4 ருபீஸ் வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். ஸோ இதுவும் வந்துட்டு சேவ் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இதே ஃப்ளிப்கார்ட் பிராண்டே வந்து நம்மளுக்கு டிஷ் வாஷ் சோப் இருக்குல்ல, ஸோ அதுவும் வந்து போட்டிருக்காங்க. 3 சோப் வந்துட்டு 40 ருபீஸ். ஸோ நல்ல பெரிய சோப்பாக இருக்குது. ஒரு சோப்போட வெயிட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 75 கிராம், 75 கிராம் வந்து சோப். டிடர்ஜென்ட் சோப்புன்னு சொல்லுவோம்ல, துவைக்கிற சோப்பு. ஸோ இது வந்துட்டு 4 பீஸ். ஸோ இதுவுமே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து வாங்கியிருக்கோம். 4 சோப் சேர்த்து வந்து 58 ருபீஸ். இது நம்ம வேறு பிராண்ட் வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூட தான் காமிக்கும். ஸோ இது வந்து ஓவராலாக வந்து ஒரு சோப் வந்து 250 கிராம், நல்ல பெரிய சைஸ் சோப்பாக தான் இருக்குது. நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் இதோட ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுளாக 58 ருபீஸ்க்கு வந்து நம்ம சோப் வாங்கியிருக்கோம். ஸோ இதுவும் சூப்பர். அண்ட் அப்புறம் வந்துட்டு கடுகு, ஸோ சாரி மிளகு, பெப்பர் இருக்குல்ல, ஸோ இது வந்துட்டு 50 கிராமே வந்து கடையில் வந்து 50 ருபீஸ் சொல்லுவாங்க. பட் நம்ம வந்துட்டு 49 ருபீஸ், அதாவது 1 ருபி கம்மியாக 49 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் ஹிங்கு. ஸோ ரேட் ரொம்ப கூட, பெருங்காயத்தூள் வந்து ரொம்ப ரேட் அதிகம் தான், எல்லா பிராண்டுமே ரேட்டு கூட தான் இருந்தது. எங்கள் ஃப்ளிப்கார்ட் பிராண்ட் அந்த கிளாசிக் ஃப்ளிப்கார்ட் இருக்குல்ல, ஸோ அதில் வந்துட்டு 50 கிராமே வந்துட்டு 41 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். கல்லுப்பு அப்படின்னா பேக்கெட் 15 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். இது வந்து ஆஷீர்வாத் அந்த பிராண்ட். ஸோ இது வந்து 17 ருபீஸ், 1 kg வந்து 17 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து சன்னா தால், கடலைப்பருப்புன்னு சொல்லுவோம்ல, ஸோ சன்னா தால் இதோட ப்ரைஸ் வந்துட்டு 94 ருபீஸ். ஆக்சுவலி இது 1 kg அந்த ரேஞ்சுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஸோ லாஸ்ட் மந்த் நான் வாங்கலை, ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு இது இருக்காது. இந்த சன்னா தாலுக்கும் எனக்கு வந்துட்டு ஆர்டர் பண்ணையில ஒரு கன்ஃபியூஷன். இந்த சன்னா தாலுக்கும் பொரிக்கடலைன்னு சொல்லுவோம்ல, இதோட நேம் வந்துட்டு இங்கிலீஷில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ரோஸ்டட் கிராம், பெங்கால் கிராம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பட் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷன், ஏன்னா பார்க்க வந்து சேமாக இருக்கும் ரெண்டு பயிரும், அந்த லுக் வந்துட்டு சேம் ஆரஞ்சு ஷேடில் இருக்கும். அண்ட் இமேஜில் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது. இனி இதோட நேம் சன்னாதால், அண்ட் இதோட நேம் வந்துட்டு பெங்கால் கிராம் அப்படின்னு போட்டிருக்காங்க. 55 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்கோம். அண்டு ஐயோ பேப்பர் கிழிஞ்சிருச்சு. ஸோ இதுலேயே வந்து சேம் அதே 55 ருபீஸ் அண்ட் இதுலேயும் வந்து 55 ருபீஸ் வந்து வாங்கியிருக்கோம். அண்ட் இது எல்லாம் வாங்கினதுக்கு ஃப்ரீயாக வந்து நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். எஸ், இந்த நாட்டு சக்கரை ஹாஃப் கேஜி வந்து நாட்டு சக்கரை வந்து இது எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரீ. எல்லா ஐட்டமே வந்து ரேட்டு கம்மியாக தான் பார்த்து வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. பட் நிறைய பேர் வந்து இன்னுமே சொல்லுவோம், நானுமே அப்படி தான், கடையில் போய் வாங்குறது தான் நல்லது. ஆன்லைன் ஷாப்பிங், அதுவும் முக்கியமாக சாப்பிட்ற ஐட்டம்லாம் வந்துட்டு எப்படி அந்த குவாலிட்டி எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாமல் நம்ம யோசிப்போம். பட் இந்த தடவை வந்துட்டு நான் ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு 1000 ருபீஸ்க்கு வந்துட்டு ஆல்ரெடி இந்த ஆட்டா அண்ட் இந்த டீ அண்ட் ஆயில் ஸோ இதெல்லாமே வாங்கி யூஸ் பண்ணேன் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி. ஸோ அதனால வந்துட்டு ஓகே இந்த தடவை கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணலாம், எல்லா திங்ஸும் இங்கேயே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அண்ட் டெலிவரி வந்துட்டு நம்மளுக்கு வித்தின் ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு ஆஃப்டர்நூன் நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் வந்து நம்மளுக்கு சூப்பராக டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருக்குது. அண்ட் ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து தான் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஆர்கானிக் அப்படின்னா அது கொஞ்சம் ரேட் கூட தான் இருக்கும். ஸோ உப்பு, இந்த சால்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிராண்ட் இருக்கும். ஸோ அதில் பார்த்து தான் நம்ம வந்து ரேட் எது கம்மியாக இருக்குது அண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் செக் பண்ணி தான் வந்து வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் அதுவும் கிராசரி ஐட்டம்ஸ்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் சூப்பராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒப்பீனியன். ஸோ நீங்கள் வந்துட்டு எல்லோரும் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுவீங்களா, இல்லை வந்துட்டு கடையில் வாங்குறது தான் பெட்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ உங்களோட ஒப்பீனியன்லாம் என்னெல்லாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சிலர் வந்துட்டு யோசிப்பீங்க வாங்கலாமா வேணாமான்னு சொல்லி, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் ஒரு லைக்கு கொடுத்துருங்க. அண்ட் உங்கள் வீட்டில் இருக்கவங்க அண்ட் நம்மள மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தாங்க அப்படின்னா ஷேர் பண்ணிங்க. ஃபைன். அண்ட் இவ்வளோ நேரம் வேர்க்க வேர்க்க வந்துட்டு ஃபேன் ஆஃப் பண்ணி வீடியோ பேசினதுக்காக ஒரு லைக் மறக்காமல் கொடுத்துருங்க. என் சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Take care and bye.